மயிலாடுதுறை தருமபுர ஆதீனம் பட்டின பிரவேசம் நிகழ்ச்சிக்கு பல்வேறு கட்சி மற்றும் அமைப்பினர் தடை விதிக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் தருமபுர ஆதீன மடத்தில் பட்டண பிரவேச விழா கோலாகலமாக நடைபெற்றது. தருமபுர ஆதீனகர்த்தார் திரு ஆபரணங்கள் அணிந்து தங்கக்குரடு பாதரட்சையுடன் சிவிகை பல்லக்கில் மேளதாளம் வாத்தியம், சிவ கைலாய வாத்தியம், கலை நிகழ்ச்சிகளுடன் ஆதீன வீதிகளில் வீதி உலா நடைபெற்றது. பக்தர்கள் பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளித்து ஆசி பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த தருமபுர ஆதீன திருமடம் உள்ளது. சைவத்தையும் தமிழையும் வளர்க்கும் இவ்வாதீனத்தில் உள்ள ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் கோவில் பெருவிழா, குரு முதல்வரின் குரு பூஜை விழா மற்றும் தருமபுர ஆதீன மடாதிபதியின் பட்டண பிரவேச விழா கடந்த 9ஆம் தேதி ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் கோவிலில் கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாட்களாக நடைபெற்று வந்தது. 11ஆம் நாள் திருவிழாவாக குரு முதல்வர் குரு பூஜை விழா நடைபெற்று முக்கிய நிகழ்ச்சியான தருமபுர ஆதீன மடாதிபதி சிவிகை பல்லக்கில் அமர்ந்து பக்தர்கள் சுமந்து செல்லும் பட்டண பிரவேச விழா கோலாகலமாக நடைபெற்றது. தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாசாரியா சுவாமிகள் திரு ஆபரணங்கள் பூண்டு தங்க கொரடு பாதரட்சை அணிந்து திருக்கூட்ட அடியவர்கள் புடைசூழ சிவிகை பல்லக்கில் அமர்ந்தார். இதனைத் தொடர்ந்து சிவிகை பல்லக்கினை கோடி நாட்டாமைகள் 4 பேர் தலைமையில் 70 பேர் தோளில் சுமந்து தூக்கி சென்றனர். அலங்கரிக்கப்பட்ட யானைகள், குதிரைகள், ஒட்டகம் உள்ளிட்ட பரிவாரங்களுடன் நாதஸ்வர மேள தாளங்கள், சிவ கைலாய வாத்தியம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், கொய்க்கால் குதிரை ஆட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் வானவேடிக்கை முழங்க ஆரவாரத்துடன் சிவனடியார்கள், பக்தர்கள் புடைசூழ தருமபுர ஆதீனம் சிவிகை பல்லக்கில் அமர்ந்து வீதி உலா சென்றார். ஆதீன மடத்தை சுற்றியுள்ள 4 வீதிகளில் பூரணகும்ப மரியாதையுடன் ஆதீன மடாதிபதிக்கு பொதுமக்கள் வரவேற்பு அளித்து தீபாராதனை செய்து வழிபாடு நடத்தினர். பக்தர்களுக்கு குருமகா சன்னிதானம் ஆசி வழங்கி திருநீறு பிரசாதமாக வழங்கினர். இந்த நிகழ்வில் மதுரை ஆதீனம் 293வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்யஞான சுவாமிகள், தொண்டை மண்டல ஆதீனம் 234வது குருமகா சன்னிதானம் சிதம்பரநாதன் ஞானப்பிரகாச தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள், வேளாங்குறிச்சி இளைய ஆதீனம் அஜபா நடேஸ்வர சுவாமிகள், திண்டுக்கல் ஸ்ரீ சிவபுர ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ திருநாவுக்கரசு தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள், திருமணந்தாள் இளவரசு ஸ்ரீமத் சபாபதி தம்பிபிரான் சுவாமிகள் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடந்த 2022ஆம் ஆண்டு திராவிடர் கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் மனிதனே மனிதனை சுமந்து செல்வது மனித உரிமை மீறல் என்று கூறி போராட்டம் நடத்தியதால் பட்டண பிரவேச நிகழ்ச்சிக்கு அப்போது தமிழக அரசு தடை விதித்தது. இதற்கு இந்து அமைப்பினர், அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் தடை நீக்கப்பட்டது. ஆனாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிடர் கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிடர் விடுதலை இயக்கம், தமிழர் தேசிய முன்னணி, தமிழர் உரிமை இயக்கம், தமிழ்மண் தன்னுரிமை இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் தருமபுர ஆதீன மடாதிபதி பட்டண பிரவேச நிகழ்ச்சிக்கு தமிழக அரசு தடை விதிக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இதனால் தருமபுர ஆதீன மடத்தில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.